கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ஆண்டவருடைய வேத வசனமாகிய மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்க போறோம். அதிலிருந்து சில ரகசியங்களை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். 13ஆம் வசனம் உவமையாக எழுதப்பட்டது. அதில் என்ன? நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷனால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது என்று ஆண்டவர் உவமையாக சொல்லப்பட்ட வசனம். இதில் நாம் இந்த பூமிக்கு எப்படி உப்பாக இருக்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உப்பாக நாம் இந்த பூமியில் இருந்தால் ஆண்டவர் விரும்பியபடி நாம் ஆண்டவரிடத்தில் செல்ல ஆண்டவர் நமக்கு தகுதிப்படுத்துவார். அதற்கு உப்பினுடைய தன்மைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உப்பு வெண்மை நிறம் உள்ளது. வெண்மை நிறம் எதை குறிக்கிறது என்று வேதம் என்ன சொல்கிறது என்றால், வெண்மை நிறம் சமாதானத்தை குறிக்கின்றது, தூய்மையை குறிக்கிறது, பரிசுத்தத்தை. பரிசுத்தம் தூய்மை இரண்டும் ஒன்று. பரிசுத்தத்தை குறிக்கின்றது, சமாதானத்தை குறிக்கின்றது. நாம் இந்த பூமியில் பரிசுத்தமாக வாழ்கின்றோமா, சமாதானத்தோடு வாழ்கின்றோமா என்று நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பரிசுத்தம் என்பது நாம் உடலோ உடலில் இருக்கிற ஆடைகளோ அல்ல, நாம் இருதயம் சுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் பரிசுத்தம் என்று கூறுகிறார். சமாதானம் என்பது நாம் சமாதான பிரபுவுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் சமாதான பிரபுவுடைய பிள்ளைகள். ஆண்டவர் Jesus christ சமாதான பிரபு என்று அவருக்கு மகிமைக்குரிய பெயர் ஒன்று. இந்த பூமியில் நான் சமாதானத்தை வைத்து போகிறேன், மனுஷர் கொடுக்கிற விதமாக இல்லாமல் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றார். மனுஷர் சமாதானம் என்பது இன்றைக்கு சமாதானமாவோம், நாளைக்கு ஒருவரோடு ஒருவர் பகையை உருவாக்கி விடுவோம். ஆனால் ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றைக்கும் சமாதானமாக இருக்கும். அந்த சமாதானம் என்ன என்றதை நாம் இன்று பார்ப்போம். ஆண்டவர் சமாதானத்தை குறித்தும் பரிசுத்தத்தை குறித்தும் உப்பை ஒப்பிட்டு நம்மிடத்தில் பேசியிருக்கிறார். உப்பை போல் இருங்கள் என்று. நாம் உறவுகளுக்குள்ள சமாதானமும் இருக்க வேண்டும். நம் குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் தாய் தகப்பன் அனைவரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும். நாம் வாழும் பகுதியிலும் மற்ற எல்லா இடத்திலும் நாம் சமாதானமாக இருக்கும்போது ஆண்டவர் மகிமைப்படுவார். பரிசுத்தமாக இருதயத்தில் பரிசுத்தம் என்றால் இருதயத்தில் தீங்கான சிந்தனைகள், தவறான எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் குழந்தையுடைய இருதயம் போல் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். எந்த வஞ்சகமும் இல்லாமல், பொறாமை இல்லாமல், யார் மீதும் கோபம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் பரிசுத்தம் என்கிறார். சமாதானத்தை குறித்தும் அதை தான் சொல்லுகிறார். அதே போல் உப்பு பாதுகாக்கும் தன்மை உடையது. பாதுகாக்கும் என்றால் நம்முடைய உணவுகளில் இறைச்சியிலும் மீன் மற்றும் ஊறுகாய் இது போன்ற நீண்ட நாள் வைத்திருந்து சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் நாம் உப்பை பயன்படுத்துகிறோம். இறைச்சிகளில் சுத்தப்படுத்தி உப்பு போட்டு நாம் வைத்திருந்து 2 நாள் கூட கழித்து அதை சமைத்து சாப்பிடக்கூடிய தன்மை உண்டு. அப்பொழுது அந்த உப்பு சேர்க்காவிட்டால் அதனுடைய தன்மை மாறிவிடும். அதனால் நாம் உப்பை போல் இருக்க வேண்டும் என்றால் நம்ம சுற்றி உள்ள மக்களிடத்தில் நாம் நல்ல வார்த்தைகளை பேசி அவர்களை தீய பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். உப்பு எப்படி உணவை பாதுகாக்கின்றதோ அதுபோல் நாம் கிறிஸ்துவ மக்கள் இடத்திலும் நம்மை சுற்றி வாழ்கின்ற மக்களிடத்திலும் நம்மளுடைய உறவுகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் நாம் உப்பை போன்று வாழும்போது ஆண்டவருக்கு அது மகிமையாக சேரும். அதே போல்தான் கரைதல். உப்பு போட்ட ஒரு 10 செகண்டுக்குள்ளே கரைஞ்சிரும். அந்த தன்மை உப்புக்கு உண்டு. அதே போல் நாமும் பூமியில் நாம் செல்கின்ற இடத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள், கிராமத்தில் சொல்லுவாங்க, திடீர்னு ஒரு விபத்து ஒரு ஆபத்து நடந்துருச்சுன்னா சில பேர் ஓடி தூக்கி பார்ப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அப்போது நான் சிலர் யாராவது ஒருத்தர் என்ன செய்வாங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க, பார்த்தும் பார்க்காத மாதிரியும் பார்த்துட்டும் அப்படியே நிற்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, எல்லாம் முடிஞ்சு அவர் சுகமாகி குணமாகி அந்த பிரச்சனை தீர்ந்த பேர் கிராமத்தில் எப்பவுமே ஈவினிங்கில் சாயங்கால டைமில் வீட்டு வாசலில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்னன்னா, எம்மா நாங்கள் பார்த்தோம்மா, அந்த புள்ள வந்துச்சு உதவி செஞ்சிச்சு, இந்த புள்ள உதவி செஞ்சிச்சு. ஆனால் ஒருத்தன் அவன் இருக்கானே அந்த பையன், அவன் அப்படியே கல் மாதிரி நின்னுவான், அவன் மனசுக்கு என்ன நெஞ்சம்மா, கல் நெஞ்சம், கரையே கரையிலன்னுவாங்க. அதுதான் இரக்கம். கரைதல் இரக்கத்தை குறிக்கிறது. நாம் ஒருவருக்கு ஒரு துன்பம் ஒரு கஷ்டம் வரும்போது இரக்கப்பட வேண்டும், இறங்கி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். அப்படி செய்யும்போது நாம் உப்பாக இருக்கிறோம் என்று ஆண்டவர் புரிந்து கொள்கிறார், நமக்கு உதவி செய்வார், மகிமைப்படுவார். அதே போன்று உப்பு அளவு, உப்பு எல்லா விதத்திலையும் அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். கொஞ்சம் கூட குறைய போட்டாலும் அந்த உணவு வீணாகிவிடும். அதுதான் குப்பையில் கொட்டுறது. அதை தான் சொல்றாரு, உப்பு சாரமற்று போனாலும் குப்பையில் கொட்டிடுவோம். இந்த மாதிரி உப்பு அளவு தவறி போட்டாலும் அந்த உணவு பயன்படாமல் போய்விடும். அதுபோல் நாமும் அளவோடு எல்லா விஷயத்திலையும் சரியான அளவோடு இந்த பூமியில் வாழும்போது பயனுள்ளவர்களாகவும் ஆண்டவருக்கு மகிமை சேர்ப்பவர்களாகவும் நாம் இந்த பூமியில் வாழ்வோம். ஆண்டவர் மகிமைப்படுவார். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கிறிஸ்து மகிமைப்படக்கூடிய செயலாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நம்மளை உப்பாக ஒப்பிட்டு பேசுகிறார். நாம் அளவு மாற்றி போடும்போது தவறாக போய்விடும். நாம் நண்பர்களோடு பழகும் போதும் ஒரு அளவு வேண்டும். அதே போல் உறவுகளிலும்.